என்னைக்கும் தாழ்ந்து போவதில்லைன்ற உயர்ந்த கருத்தை நம்ம குட்டி பட்டாளங்கள் சொல்லி கலக்கிட்டாங்க.
கலக்கண குட்டிகள் கவின் குணசேகரன், ஸ்வேதா கார்த்திகேயன், பிரதீக்ஷா நரசிம்மன், ருத்ரபிரியா செந்தில்குமார், ஷஹானா விஜய், அர்க்ஷன் பிரித்னை மகேஷ்.
இவ்வினிய மாலை வேளையில் நமது SANGAMAM விழாவிற்கு மேலும் பெருமை சேர்க்கும் விதமாக நமது அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள முனைவரும் கல்வியாளருமான நமது மினசோட்டா பல்கலைக்கழகத்தின் ஒரு அங்கமான கால்சன் மேலாண்மை பள்ளியின் துணைவேந்தரும் தமிழ் ஆர்வலருமான இப்படி பல் முகங்கள் கொண்ட திருமதி ஸ்ரீ ஜாகிர் அவர்களை மினசோட்டா தமிழ் சங்கத்தின் சார்பாக SANGAMAM இரண்டாயிரத்தி பதிமூன்று நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்த நிகழ்ச்சி மழலைகளின் தமிழ் பாட்டு. அதைத் தொடர்ந்து குட்டீஸ் சுட்டீஸின் குழந்தைகளின் குறு நாட்டிய விருந்து. அதைத் தொடர்ந்து தில்லானா தில்லானா கூல் கேர்ள்ஸ் குழுவினர் வந்து ஆட போறாங்க. இவங்க எல்லாம் தயவு செஞ்சு பேக் ஸ்டேஜ்க்கு வந்து தயாரா இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ் இனிது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. மழலையின் தமிழ் அதனினும் இனிது என்பது நம்ம குழ இனிது. நம்ம குழந்தைகளோட டைம்ஸ் தமிழ் ரைம்ஸ்னாலும் சரி, சினிமா பாடல்கள்னாலும் சரி, அதை கேட்கறக்கே ஒரு தனி அழகு தாங்க. அது போல் இங்கே பல குட்டீஸ் வந்து அவங்க ம மழலை மொழியில் பாடி சந்தோஷ மழையில நனைக்க வைக்க போகிறாங்க மழலையன் தமிழ் பாட்டு குழுவினர்.